வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி யாரை பார்த்தாலும் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, சரியாகவே தூங்க முடியல, மன அமைதியே இல்லை அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் ஒரு பொருளை விரும்புகிறீங்க, இல்லை ஒரு இடத்த வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு நபரை விரும்புகிறீங்க, ஏதோ ஒன்று உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான அந்த விஷயம் கிடைக்கலன்னா அது கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு அதீதமான மன அழுத்தம் ஏற்படும். அது நோக்கியே நீங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அது கை கெட்டாத தூரத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் மன அமைதியை இழக்கிறீங்க. இது மாதிரி நிறைய ஒரு விஷயம் உருவாயிருச்சுன்னா உங்களுக்கு பல எஜமானர்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் யாருக்கு வேலை செய்வீங்க? ஒரே ஒரு முதலாளிக்கு ஒரு வேலை செய்கிறதுக்கே நம்மளால் முடியலைங்கும் போது பல எஜமானர்கள் இது மாதிரி மாறி அந்த பொருளை வாங்கணும், இந்த வண்டியை வாங்கணும், அந்த இடத்த வாங்கணும், அவங்க சொல்கிறது கேட்கணும், இப்படி எல்லாமே தலைவலியாக மாறுச்சுன்னா நிச்சயமாக அமைதியே போயிடும். அதனால் ஒரு வாரத்துக்கு உங்களை கட்டுப்படுத்தக்கூடிய நினைக்கிற விஷயங்களை நீங்கள் தவிர்க்க பாருங்கள். தொடர்ந்து முயற்சி இது பண்ணிங்கன்னா அந்த பழக்கம் உங்களை விட்டு அகன்றுவிடும். நீங்கள் உங்களுக்கு எஜமானனாக மாற முடியும். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.